ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்பவும் எப்படியாவது மதியம் செவ்வாய் ஒரே நேரத்துக்குள்ள கரெக்டா வெற்றிலை தீப வழிபாடு செஞ்சிடணும்னு காலையில கொஞ்சம் சீக்கிரமாவே பூஜை வேலை ஆரம்பிச்சு முந்தின நாள் சுத்தம் பண்ணி வச்சிருந்த உப்பெல்லாம் நிரப்பினது வாஷ் பண்ணி நீர் மாத்தின குலதெய்வ சொம்பு சுவாமி படங்களுக்கெல்லாம் நிறைவா பூக்களால அலங்காரம் செஞ்சுட்டு இருந்தேன். அப்புறம் நிறைய பேர் வெற்றிலை தீப வழிபாட்டுக்கு நான் பயன்படுத்துற விளக்கு எங்க வாங்கினேன்னு கேட்டுட்டே இருக்கீங்க. இது நார்மல் அகல் விளக்கு தான், எண்ணெய் கசியாம இருக்கிறதுக்காக பெயிண்ட் பண்ணி வச்சிருக்கேன். விளக்கேத்தும் போது சுத்தி பூ வைப்போம். வெள்ளை, மஞ்சள், சிகப்புன்னு எந்த நிறத்துல பூ வச்சாலும் பார்க்க எடுப்பா அழகா இருக்கும்னு பச்சை கலர்ல பெயிண்ட் பண்ணி வச்சிருக்கேன், அவ்வளவுதான். அப்புறம் இன்னும் சிலர் வாரம் வாரம் புது விளக்கு வாங்கி தான் வழிபாடு செய்யணுமான்னு கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் இல்ல, ஒரு வாரத்துக்கு அப்புறம் தூசி படிஞ்சு அப்படியே ஏத்த முடியாதுன்றது விளக்க வாஷ் பண்ணிட்டு எண்ணெயும் திரியும் மட்டும் மாத்தி தீபம் ஏத்தி வழிபட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்ல.
விள
அப்படிதான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு வெற்றிகரமா கரெக்டா மதியம் ஒன்னு டு ரெண்டு ஹோரை நேரத்துக்குள்ள இன்னைக்கு வீட்டுல இருந்த மாம்பழத்தை நைவேத்தியமா வச்சு வழக்கமா படிக்கிற நூத்தி எட்டு போற்றி கந்த சஷ்டி கவசத்தோட அனுபூதியும் சேர்த்து பாராயணம் பண்ணிட்டு தூபாரத்தி கற்பூராரத்தி காட்டி மதியம் ஓரை நேரத்துக்குள்ளேயே வெற்றிலை தீப வழிபாடு முடிச்ச ஒரு சந்தோஷத்தோட பூஜை பண்ணி முடிச்சாச்சு.
kandha திருப்தியா.
Thanks for வாட்சிங். வேற விளாக்ல பார்க்கலாம்.